வணக்கம், இது Tamil Siragugal வலையொலியில் வருகின்ற காணொளி. இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் 23. ஆலோசனை கூட்டம் ஏற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் நாளிலிருந்து 10 நாட்களுக்கு முன்பு இதோ வருகிறேன் அரசே, வந்து விடுகிறேன் என்று குடுகுடுகுடுவென ஓடி சென்ற மதியழகர் அவர் பின்னரே 4, 5, 6, 7, 8, 9 என்று எண்ணிக்கையில் அடங்கா அம்புகள் அவரின் இருபுறமும் பாய்ந்து கொண்டிருந்தது. அந்த அம்புகளில் இருந்து தப்பித்து ஓடி வந்து அன்னார்ந்து பார்த்த மதியழகர் அங்கு பார்த்திவேந்திர வல்லவர் தனது வாளை எடுத்துக்கொண்டு சுழற்றிக் கொண்டு குதிரையில் இறந்து எகிரி குதித்து நின்றார். நின்ற வேகத்தில் அங்கு யார் இருப்பார்கள் என்று மறைந்து நின்று பார்த்து கொண்டிருந்த பார்த்திவேந்திர வல்லவருக்கு வெறும் அதிர்ச்சிதான் காத்துக் கொண்டிருந்தது. அந்த அம்புகள் யாராலும் எய்யப்படவில்லை. மதியழகர் அந்த வழியாக சென்று மீண்டும் ஓடி வரும்பொழுது அவர்களின் கைகளிலும் கால்களிலும் பட்ட சில கொடிகள் அருந்து அம்புகள் தானாகவே இருபுறமும் பாய்ந்து கொண்டன. அதிலிருந்த தப்பித்த மதியழகருக்கு, ஐயோ ஐயோ பார்த்திபேந்திர பல்லவரே, என்னை ஒரு நிமிடத்தில் கொல்ல பார்த்து விட்டீரே, எங்கிருந்து வந்தது இந்த அம்புகள் என்று மதியழகர் கேட்டுக்கொண்டிருக்க ஆதித்த கரிகாலன் தனது உரையில் இருந்து வாளை எடுத்துக்கொண்டு எகிரி குதித்து நிற்க அங்கு பார்த்த பார்த்திபேந்திர பல்லவர், என்ன சாமியாரே இவ்வளவு வீரம்? ஒன்றுமில்லை அரசே, ஏதோ அம்புகள் பாய்ந்தன, அது எங்கிருந்து வந்தது என்று எண்ணி பார்ப்பதில் அச்சத்தில் தனது வாளை எடுத்து விட்டேன். அப்படியா? ஆமாம் அரசே. சரி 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 சரி. <laughs> இல்லை, தங்களிடம் கேட்டேன், தாங்கள் கூறினீர்கள் சாமியார் என்றீர்கள், பூஜை செய்பவர் என்றீர்கள், மீண்டும் என்னவோ கூறினா மலைவாழ் மக்கள் என்று கூறினீர்கள். இப்பொழுது பார்த்தால் வாளை எடுத்துக்கொண்டு சண்டைக்கு நிற்கிறீர்கள். அதுதான் தாங்கள் உண்மையிலேயே மலைவாழ் மக்கள் தானா இல்லை ஒரு போர்க்கள வீரனா என்று சிந்தித்து பார்த்தேன். அரசே, ஒன்றுமில்லை அரசே, நீங்கள் எண்ணுவதெல்லாம் ஒரு கற்பனையாகவே இருக்கும் அரசே. அப்படியா? ஆம் அரசே. மதியழகரே. அரசே கூறுங்கள் அரசே. என்ன கூறுங்களா? தங்களுடைய பேர் மதியழகரோ? இல்லை இல்லை, தாங்கள் தான் கூறினீர்களே இந்த பெண்ணினுடைய தந்தை மதியழகர் என்று. ஆதலால் நான் குரல் கொடுத்தேன், அவ்வளவுதான்.
சரி, அப்படி என்றால் உங்கள் மாறுவேடத்தை கலைப்பதாக இல்லை, அப்படித்தானே? அரசே, என்ன அரசே கூறுகிறீர்கள்? சரி, கலையும் ஐயா வேடத்தை. அரசே, என்ன வேடம் என்ன? எனக்கு ஒன்றும் புரியவில்லை அரசே. மார்கழி. அரசே. சரி அரசே, இதோ செல்கிறேன் என்று மார்கழி குதிரையில் இருந்து இறங்கி மதியழகரிடம் சென்று அவர் வைத்திருந்த தாடியை பிடித்து இழுக்க அது தனியாக கலண்டு மார்கழியின் கையிலேயே வந்துவிட்டது. அதை பார்த்த ஆதித்த கரிகாலர், ஏய் பெண்ணே, உனக்கு என்ன ஆணவம்? ஏன் அவருடைய முடியை பிடித்து இழுக்கிறாய்? அரசே, தங்களுடைய முடியையும் பிடித்து இழுக்கட்டுமா? என்ன திமிரு பிடித்த பெண்ணா நீ? அரசே, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை அரசே. எனது அரசர் கூறினார், ஆதலால் நான் செய்கிறேன், அவ்வளவுதான். என் மீது கை வைக்கும் அளவுக்கு உமக்கு தைரியம் இருக்கிறதா? எமது அரசர் கூறியது அதுதானே அரசே. முடிந்தால் என் மீது கையை வைத்துப்பார் என்று ஆதித்த கரிகாலன் நிற்க மார்கழியும் தனது உரையில் இருந்து வாளை எடுத்துக்கொண்டு நின்றாள். அம்மா மார்கழி, வேண்டாம் மார்கழி, வந்துவிடு. நானா இவரா என்று பார்த்துக் கொள்கிறேன், விடுங்கள் தந்தையே. அவர் யார் என்று தெரியுமா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவர் ஏதோ ஒரு நாட்டிலிருந்து வந்து உன்னை மைப்போட்டு மயக்கி உன்னை எங்கே கூட்டிச் செல்ல பார்க்கிறார். ஆதலால் தான் அவரை எதிர்த்து நிற்கிறேன். தந்தையே, நீ விலகி நில், அரசரிடம் போய் நில், உன்னை எங்காவது கூட்டிச் செல்வார், நான் பார்த்துக் கொள்கிறேன். ஐயோ மார்கழி, எதுவும் புரியாமல் இப்படி பேசிக் கொண்டிருக்கிறாயே. தந்தையே, எனக்கு அனைத்தும் தெரியும். நீங்கள் சற்று தொலைவாக நில்லுங்கள். அவன் ஒரு மந்திரவாதி, உங்களை மயக்கி எங்கே கூட்டிச் செல்கிறான் என்று மார்கழி மதியழகரிடம் கூறிவிட்டு தனது வாளை எடுத்துக்கொண்டு ஆதித்த கரிகாலனுடன் சண்டைக்கு நிற்க, ஆதித்த கரிகாலனும் தனது உரையில் இருந்து வாளை எடுக்காமலே நின்று கொண்டிருந்தார். மார்கழியும் வாளை வீச அந்த வாளில் இருந்து தப்பித்து தப்பித்து ஒதுங்கிக் கொண்டே இருந்தார். அதை பார்த்த மார்கழி தனது வேகத்தை அதிகப்படுத்த தனது உரையில் இருந்து வாளை எடுத்த ஆதித்த கரிகாலன் அந்த வாள்களை தடுத்துக் கொண்டும் சற்று பின்னேறி கொண்டும் இருந்தார். ஒரு கட்டத்தில் வேகமென ஆதித்த கரிகாலன் மார்கழியின் வாளை ஓங்கி அடிக்க அந்த வாள் தனது கையில் பிடியில் இருந்து சிறிது விலகி மீண்டும் அந்த கையில் இழுத்து பிடித்துக் கொண்டாள் மார்கழி. இழுத்து பிடித்த மார்கழி வேகமாக வாளை வீச அது ஆதித்த கரிகாலனின் கழுத்தை நோக்கி செல்ல ஆதித்த கரிகாலன் சற்று விலக அந்த இடைவெளியில் ஒரு அம்பு வேகமென பாய்ந்தது. பாய்ந்த அம்பு ஆதித்த கரிகாலனின் கன்னத்தில் ஒட்டப்பட்டிருந்த அந்த முடியின் கொத்தை இழுத்துச் சென்றது. அதை பார்த்த மார்கழி வேகமென ஓடி சென்று ஆதித்த கரிகாலனை கீழே தள்ளிவிட்டுவிட்டு மார்கழியும் ஒரு புறமாக கீழே விழுந்து உருண்டு சென்றாள். அதே தருணம் வேகமென பாய்ந்த மேலும் 3 அம்புகள் அந்த இடத்தில் அவர்களை தாண்டி சென்று ஒரு மரத்தில் குத்தி நின்றது. அதை பார்த்த பார்த்திபேந்திர வல்லவர் மதியழகரின் கையை பிடித்து இழுத்துவிட அவர் சுழன்று சென்று ஒரு குழிக்குள் விழுந்தார். மேலும் தனது வாளை எடுத்துக்கொண்டு அங்கு நிற்க பார்த்திவேந்திர வல்லவனை நோக்கி ஒரு மூன்று உருவங்கள் வந்து நின்றது. அவர்களுடைய கையில் வாளும் ஈட்டியும் வைத்துக் கொண்டிருக்க, ஒருவன் தனது கையில் கேடயத்தையும் வைத்துக் கொண்டிருந்தான். ஒரே நேரத்தில் மூவரும் பார்த்திவேந்திர வல்லவரை தாக்க பார்த்திவேந்திர